மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நெகிழ்ச்சியான மாலை இது. நந்தன் படக்குழுவினருக்கு பாராட்டு. இங்கே பாராட்டு விழா இந்த உடனே ஏதோ இது ஒருத்தர் ஒருத்தர் சும்மா பெருமையாக பேசிக்கிறது அப்படின்னு நினச்சிக்க கூடாது. அதை ஐயா திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் பிறக்கும் போதும் மனிதனுக்கு பாட்டு, இறக்கும் போதும் மனிதனுக்கு பாட்டு, ஆனால் இடையில் அவனுக்கு தேவை பாராட்டு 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 என்கிறார். ஒரு மனிதனின் முதுகுக்கு பிறகு, முதுகுக்கு பின்னால், ஒரு மனிதனின் முதுகுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், தட்டி கொடுப்பது. ஆனால் இங்கே யாரும் தட்டி கொடுக்க ஆள் இல்லை, தள்ளிவிடத்தான் ஆள் இருக்கிறது. இங்கே எல்லோரும் முதலில் வருபவனை தான் ஆர்ப்பரித்து கைதட்டுகிறார்கள், பாராட்டுகிறார்கள். மூன்றாவது வருவனை ஏறிட்டு பார்க்கறது கூட இங்கே யாரும் இல்லை. நான் படித்த தத்துவங்களில் அவன் சொல்றான், நீ முதலில் வர்றவனுக்கு கைதட்டி ஆர்ப்பரிக்காத, பலாயிரக்கணக்கான கைதட்டுகளில் உன்னுடைய கைதட்டோ உன்னுடைய ஆர்ப்பரிப்போ கூச்சலோ அவன் காதில் விழாது. ஆனால் மூன்றாவதா வந்தவனின் முதுகில் தட்டி கொடு, அவன் வாழ்நாளின் கடைசி நொடி வரை நீ அவன் இதயத்தில் இடம் பிடித்திருப்பாய்ங்கிறான். இந்த பாராட்டுங்கிறது என் தம்பி சசி, என் அன்பு இளவலுக்கு இன்னைக்கு பிறந்த நாள், என்னுடைய அன்பு நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதை நான் மகிழ்கிறேன். அவன் சொன்னா, அண்ணன் நீங்க வேற இடத்துக்கு போயிட்டாலும் இதை விட்டு போயிடாத அப்படின்னு. அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், ஆனால் ஏன் நான் இதை செய்கிறேன் அப்படின்னு. நம்ம காதலிச்சு நேசிச்ச பெண் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போனாலும் எங்கிருந்தாலும் நல்லா இருக்குன்னு நினைப்போம்ல, அது மாதிரி இந்த திரைத்துறையை தான் நேசிச்சு வந்து பல ஆண்டுகள் பட்டினியா தெருவில் படுத்து, ஏவிஎம் சுடுகாட்டிலெல்லாம் படுத்து அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தது, பல நாட்கள் பசியவே உணவை அருந்தி கொண்டு இப்படிலாம் இருந்தது இந்த திரைப்படத்தை நேச்சு துறையை நேச்சு தான். இப்ப இப்ப என்னுடைய மனநிலை என் தம்பியில பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நான் சாதிக்க நினைக்கிறதையே, நான் வாங்க நினைச்ச கப்பை என் தம்பிகள் வாங்கும்போது அது ஒரு மகிழ்ச்சியா இருக்குது. அதுதான், அதனாலதான் என்னுடைய என்னுடைய உணர்வை என் தம்பி எடுத்துட்டான் ரா சரவணன் அவனை கொண்டாட தோணுது, கட்டி பிடிச்சுக்கிற தோணுது, அவ்வளவுதான். அதுதான் இது, அது மாதிரி தான் இது. எப்படின்னா, தம்பி படத்துல எங்க அப்பா மணிவண்ணனை ஒரு கதாபாத்திரமா நான் வச்சிருக்கேன். அது எல்லாருடைய மனச்சான்றுக்கு அது ஒரு உருவம். அது நீங்க படம் பார்த்தீங்கன்னா தெரியும். எப்ப பார்த்தாலும் அந்த மாதவன் கதாபாத்திரத்தை அதை அதை தூர நின்று இப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பார். எங்கே இருந்தாலும் எல்லா இடங்கள்லையும். அவர் யாரோ ஒற்றன்பருக்கு நம்மளை கொலை செய்ய திட்டமிடுவாங்க இருக்குன்னா அவர் அவர் நண்பர்களும் சந்தேகப்பட்டு சுற்றி வளைக்கும் போது ஒரு பை வச்சிருப்பார், தோல் பை. அது கொட்டினா பெரிய பெரிய புரட்சியாளர்கள் புத்தகங்கள்லாம் கிடக்கும். பார்த்து இது பண்ணும்போது யாரு நீங்க, யார் யா யார் யா அப்படின்னோன்னா அவன் தள்ளி போய் கலங்கி சொல்ல, நான் தாண்டா நீ, நான் தான் நீ. அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஏன்னா நான் தான் நீ என்ன இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு அப்படி. நான் தாண்டா. பேருந்துல போகும்போது பொண்ணுகளை கைப்பிடிச்சு இழுப்பான், இடிப்பான், அடிக்கணும்னு தோணும். ஆனா குடும்பமும் கோர்ட்டு குறுக்க வந்து நின்றும். அது எதுக்கு பிரச்சனைன்னு பேசாம இறங்கி போயிருவேன். எல்லாரும் போனா நானும் போனேன், ஆனா நீ போகலடா, நீ தட்டி கேட்டா ஏத்து கேட்ட, நான் தாண்டா நீ. ஏன்னா நான் நினைக்கிறேன் நீ செய்யற, நான் நினைக்கிறேன் நீ செய்யற. அதே மாதிரி ஒருத்தன் பரிசு எடுத்துட்டு ஓடுவான், பணத்தை பறிச்சுட்டு ஓடுவான், தட்டி இப்போ விரட்டி போய் பிடிக்கணும்னு தோணும். நமக்கு எதுக்கு பிரச்சனை, எல்லாரும் போனா நானும் போயிட்டேன். ஆனா நீ போகல. அப்ப நான் நினைக்கிறேன் நீ செய்யற, நான் தாண்டா நீ. அப்ப என் உணர்வின் உருவமடா நீங்கிறான். அந்த தான் அந்த கதாபாத்திரம் அப்படி அது செய்யும். இங்க எல்லாருக்குமே பிரச்சனை அதுதான், யாரு செய்யறதுங்கிறதான் பிரச்சனை. சுத்தம் சுகம் தரும்னு எல்லா சுகத்திலையும் எழுதியிருக்கு ராஜா, இறங்கி கூட்டுறதான் யாருன்னு தெரியல. இங்க பிரச்சனையே அதுதான். அதுல என் தம்பி பார்த்தான், இறங்கி கூட்டிட்டான். அதனால நாமெல்லாம் கூடி நின்று அவனை பாராட்டுறான், அவ்வளவுதான். இதுல இது அது வந்து செய்யணும், ஒருத்தன் செய்யணும், அதுதான் இங்க இருக்கிறது. அதுல எனக்கு இந்த இது எப்படி எப்படி வருதுன்னா, நான் பசும்பொன் படத்துக்கு கதை வசனம் என் தம்பி சொன்னது மாதிரி நானும் எங்கள் அப்பாவும் ஃபிஷர்மேன் கோ அப்படின்னு ஒரு விடுதி இருக்குது. அதில் போகும்போது ரெண்டு பேரும் ஓட்டி ஓட்டுநர் இது பண்ணுறாரு, நாங்கள் ரெண்டு நானும் எங்கள் அப்பாவுக்கு வந்து அதில் பாட்டு ஓடுது. எங்கள் அப்பா படங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னா அந்த பாடலை அறிமுகப்படுத்தும் போது பேசிட்டே வருவார். அது எங்கள் ஐயா தான் எழுதி கொடுப்பார், கவி முத்தமிழ் பேரறிஞர் வைரமுத்து ஐயா எழுதி கொடுக்குறார். எழுதி கொடுக்கும்போது அதுல என்னன்னா, சொல்லுக்குள் வார்த்தையை சுருக்கி வைக்கும் சூத்திரதாரி ஆக்கம் ஆகாயத்தின் மறுபக்கத்தையும் கண்ணனின் கண்கள் தான் பார்க்கும். இதெல்லாம் எழுதி பேசிருக்கும்போது எங்க அப்பாவை வந்து வைரமுத்து ஐயா பாரா எழுதி பாராட்டுறது, கண்ணன் அவர்களை பாராட்டுறது, ஐயா வைரமுத்தவர் பாராட்டுறது, இப்படியே பேசிருக்கும்போது அப்போ சின்ன இதான ஆள் தானே, நமக்கு இவ்வளவு முதிர்ச்சி தானே இல்லை. கேட்கும்போது அப்பா இப்படியே நம்ம நம்மள நாமளே இப்படி பாராட்டி பாராட்டி பேசிக்கிறது இது நல்லா இருப்பா இருக்கு அப்படின்னு நான் கேட்கிறேன். டே மயனே, அப்பெல்லாம் நினைக்கூடாதுப்பா, நம்மளை நாமே பாராட்டிக்கிடா தாண்டா, நம்மளை வேற யாரும் பாராட்ட மாட்டாங்கடா.
அது வந்து அது வந்து என் மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிருச்சு. நான் பல தடவை கூட என் தம்பிகிட்ட சொல்லுவேன், என்னென்ன தம்பி நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டா தாண்டா, நீ போய் கோபாலகிருஷ்ணன் சொல்லு அப்படின்னு. அவன் சொல்றான், நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எல்லாம் ஊர்ல சப்பானி சப்பானின்னு தான் சொல்றான்ற மாதிரி நம்ம தான் நம்மளை கோபாலகிருஷ்ணன் சொல்லணும். ஜூலியஸ் சீசர் என்ன சொல்றான்? அடுத்தவன் வந்து உன் தகுதியை அறிவிக்கும் வரை நீ காத்திருக்காத, எழுந்து சொல்றான் நான் ஆக சிறந்தவன் என்று. அப்படி சொல்லிட வேண்டியதான் நம்ம. அது மாதிரி நம்ம சொல்லிட வேண்டியதான். அதுல எந்த பாராட்டுக்கும் தகுதியான படம். கலை இலக்கியத்தை போற்றாத சமூகம் உயர்வடையாது, பெருமை அடையாது, மேம்படாது. நம்முடைய வணக்கத்திற்குரிய ஐயா இறை என்பவர்கள் கலை இல்லாத ஒரு சமூகம், அதை எப்படி சொல்றாரு பாருங்க. அது மலை இல்லாத நிலம், இலை இல்லாத மரம், அலை இல்லாத கடல், தலை இல்லாத உடல். எது? கலையை போற்றாத சமூகம். அது அலை இல்லாத கடல்ரா, தலை இல்லாத உடல்ரா. அதனால போற்றணும், கலை இலக்கியத்தை கொண்டாடணும். இங்க அப்படி இல்லை. இங்க நீண்ட காலமா இந்த கம்யூனிச சித்தாந்தத்தில், இந்த திராவிட சித்தாந்தத்தில் இருந்தவர்கள், திராவிட சித்தாந்தம்லாம் திரையுலகில் இருந்து இந்த கம்யூனிசம் நம்ம முன்னோர்கள்லாம் நம்ம கத்துக் கொடுத்தது என்ன தெரியுமா உனக்கு? கூத்தாடிப்பே, சினிமாக்காரப்பே, ஐயோ கூத்தாடிப்பே, கவலாய சாக்கடை, இது இப்படியே பேசி பேசி எல்லாம் வெளியேறிட்டான். அந்த சாக்கடையில உருண்டு பிறண்ட நாய் பண்ணி நரியெல்லாம் நாடாண்டுட்டு போயிட்டுது. இதுதான் இங்க இருக்க பிரச்சனை. ஒரு இதுல இந்த இதுல ஒரே ஒருத்தர் என் தம்பி ராஜமுருகன் குறிப்பிட்டார். அதுல நம்ம ஆளு மட்டும்தான். இங்க பாருங்க, திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமையான இரண்டு படைப்பிரிவுகள். என்னை பக்கத்தில் நிக்க வச்சு சொல்றாரு, என் கையிலிருந்து வர தோ துவக்கிலிருந்து வர தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு. திரைக்கலையும் பேச்சும் இராணுவத்தின் வலிமை மிக்க இரண்டு படைப்பிரிவுகள். ஒன்றை செய்ய ஒன்றையோ ஒன்றை செய்ய ஒன்றையோ நீங்க விட்டுறக்கூடாதுன்றாரு. தொடர்ந்து செய்யணுங்கிறாரு. திரைக்கலை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்தின் அழகிய கலை முகம், அறிவியலின் அழகான குழந்தை திரைக்கலை. அது அப்படி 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 புறந்தள்ளி விட்டுற முடியாது. திரைக்கலை திரைப்படத்தால் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திட முடியுமா அப்படின்னு நீங்க போற போக்குல கேட்டு போக கூடாது. பூவை பூச்சோட வரும்போது நதியா வளையல், நதியா கொண்டை, நதியா சேலை, எத்தனை பேர் எத்தனை பேர் போட்டாங்க. என் தம்பி சேரன் எடுத்த ஆட்டோகிராஃப் அந்த படத்துல வந்து ஆனா அவனால ஒரு சேலையை கட்டியிருப்பாங்க அந்த கதாநாயகி, அந்த கோபிகா. எத்தனை பெண்கள் அதே மாதிரி அந்த வடிவத்துல வந்தது ஆனா அவனா கட்டிட்டு போனாங்க. தாக்கம் ஏற்படுத்தாதுன்னு நம்ம சாதாரணமா சொல்லிட முடியாது, அப்படியே சொல்லிட முடியாது. தேவர் மகன் ஒரு படம், அந்த படம் படம் எதை சொல்ல வருது? படம் முழுக்க கதையெல்லாம் தூக்கி விட்டுரு, ரெண்டரை மணி நேரத்தை விடு, ரெண்டு மணி நேரத்தை விடு. கடைசி தலையை வெட்டிடுறாரு அண்ணன் கமலஹாசன், நாசர் அண்ணன் தலையை வெட்டிடுறாரு, உருண்டு போச்சு. ஆறு பெரிய அருவாளை தூக்கிட்டு வர்றாரு. சாதாரண இல்ல, குலதெய்வம் கோயிலில் வச்சிருக்க பெரிய அருவா, வீச்சு அருவா தூக்கிட்டு இப்படி வந்துகிட்டு இருப்பாரு. ஏத்த மாதிரி பெரியத்தா போகுது, பெரியாத்தா போகுது. படத்தை மொத்தமா கழிச்சு விட்டுரு, பெரியாத்தா போய்கிட்டு இருக்கு. போய்கிட்டு இருக்கும்போது அவரு அண்ணன் கமலஹாசன் உடம்புல ரத்தம், சட்டை எல்லாம் அப்படியே ரத்தம். இங்க ஓடி வந்த அந்த கிழவி பெரியாத்தா, ஐயோ நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதேன்ட்டான். இதை தாண்டி வன்முறையை வீழ்த்த ஒரு வார்த்தை கிடையாது. அவர் போகும்போது போங்கடாடே போங்கடா, எத்தனை நாளைக்குடா அருவா கம்பு எடுத்து வெட்டிக்கிட்டே தெரியும், போங்கடா போய் காடு கரை உழுது புள்ளைங்கடா, புள்ள குட்டியில படிக்க வைங்கடான்னு அவரா அதுக்கு தனியா ஒன்றும் சிறப்பான பதிவுலாம் கிடையாது, அவரா பேசிட்டு போயிட்டே இருப்பார். இதுதான் படம். இந்த படம் என்ன பாதிச்சிச்சே அப்படின்னு கேட்காத. எங்க அப்பா பாரதி ராஜா கருத்தம்மா படத்துக்கு அப்படி ராத்திரி படப்பிடிப்பு, எல்லாம் கூட்டம் ஊரே கூடி படுது. அஞ்சாறு பேர் அருவா கம்பட தும்மு தும்முன்னு உள்ள ஓடிக்கிட்டு இருக்காங்க. கத்து வேன்னு ஓடுறான். ஓடும்போது எல்லாம் ஒரே சத்தமான எல்லாம் படப்பிடிப்பு இருந்தா எல்லாம் திரும்பி பார்க்குறாங்க. திரும்பி பார்க்கும்போது இவர் நிறுத்திட்டு, என்னங்க என்ன என்ன கூட்டம், என்ன இங்க ஓடுறாங்களே, என்ன பண்ண? இந்த பக்கத்தூர்ல ஒரு கலவரம் பே சண்டை, ஊருக்காரன் அருவா கம்பெடுத்து ஓடிக்கிட்டு இருக்கியான் அப்படின்னு. ஏன் நீங்க எல்லாம் போல அப்படின்னு. முன்னாடி இப்படித்தான் தொட்டதுக்கெல்லாம் அருவா கம்பை தூக்கிட்டு ஓடினதான் பே, நாங்களும் ஓடினதான். இந்த தேவர் மகன் ஒரு படம் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்ததுக்கு அப்புறம் டப்புன்னு அருவா கம்பு எடுக்க கொஞ்சம் கூச்சமா இருக்கா இல்லையான்ட்டான். அப்போ ஒரு கலைஞன் நீ சொன்னால என் தம்பி ஒருத்தனை மாத்தினா கூட அந்த படைப்பு வென்றுச்சுரா அப்படின்ட்டு. அதுதான் அந்த படம் என்ன சாதிச்சுன்ன பிறகு ஒரு ஊர்ல அந்த ஒரு கிராமத்துல அவர் ஒரு ஒருத்தர் சொல்றாரு, ஒரு பாதிப்பை ஏற்படுத்திருக்க. அப்ப ஒவ்வொரு கிராமத்துல எத்தனை பேர் பாதிச்சிருக்குன்னு அதை தான் சொல்றான் சேகுவாரா, வினையாற்றாத சொல் வீணுங்கிறான். வினையாற்றாத சொல் வீண். அதனால இந்த பேசணும் என்ன பாண்டே இப்படி பேசிட்டாரு, அப்ப தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. என்ன ராஜமோகன் ஏற்படுத்தி இப்படி பேசிட்டாரு, ஒரு விவாதத்தை கிளப்பணும்டா, சரியா தவறா, அதான்டா பேச்சுக்கு பலன் அதுதான். அப்படி ஒரு தாக்கத்தை நந்தன் படம் ஏற்படுத்திருச்சு. நீங்க சின்லஸ் லிஸ்ட் கருப்பு வெள்ளையில படம் நாலு மணி நேரம். அவன் யூதன், எடுத்தவன் ஸ்பீல்பர்க்கு யூதன். அவன் வந்து கடைசி அவன் முன்னோர்கள் நினைவிடத்துல கல் வைக்கணும் எல்லாரும் வச்சுட்டு இருப்பான். அப்ப மெதுவா அப்படி நகரும் கருவி, அப்படி கேமரா நகரும், அதுல அப்படி ஸ்பீல்பர்க் அப்படி விலகி வந்து காட்டுவான். அவனும் ஒரு கல்லோட நிப்பான் வைக்க, ஏன்னா அவன் முன்னோர் சமாதி அது. அப்படி வைப்பான். வச்சுட்டு படம் விட்டு வெளியில வரும்போது ஹிட்லருடைய தலைமுறை எல்லாரும் யாரும் யாரோடும் பேசல, தலை குனிஞ்சு போனான். நம்ம முன்னோர்கள் இவ்வளவு கொடுமையா யூதர்களை கொன்றுக்கானான்னு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுச்சு.
அது மாதிரிதான் இது. அது மாதிரி நந்தனை பார்க்கிற யாராவது ஒருத்தன் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காணுவது சி இது ஒரு இதா அப்படின்னு நினைக்கணும். அதுதான் இது வந்து இங்க பாருங்க, எவ்வளவோ பேர் போயிட்டான். இங்க என் தம்பி கூட சொன்னான், என் தம்பி ராஜமுருகன், இங்கிட்டு இன்னொரு தம்பி சொல்றான், எங்க அண்ணனை நீங்க என்ன இப்படி டப்புன்னு கம்மின்னு சொல்ல, கோட்பாட்டு அளவுல கம்யூனிசத்துக்கே கம்யூனிசத்துக்கே அடிப்படை எது? தமிழ் தேசியம்தான், தமிழனுடைய தத்துவம் தான். இன்னும் அண்ணன் அதிகமா பேர், ஏய் மார்க்ஸ் பிறக்கிறதுக்கு கம்யூனிசம்ங்கிற கோட்பாடு பிறதுக்கு முன்பு பிறந்தவன் நம்ம பாட்டன் வள்ளுவ பெருமகனார். அவன் தந்தர்லிய மறைமொழி பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்குங்குது. அவன் ஏன்டா எல்லா உறவுக்கும் பாடல? பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக தாண்டி பொது உடைமை இங்க ஒண்ணும் இல்லை, ஒண்ணு இல்லையே. காக்கை குருவி எங்கள் சாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களியாட்டம் நோக்கும் திசையெல்லாம் யாமின்றி வேறில்லைன்ட்டான் பெரும்பாவலன் பாரதி. அதை தாண்டி இங்க என்ன இருக்குதே? ஒண்ணும் கிடையாது. அவன் மனுஷனே வரலையே, காக்கையும் குருவியும் நம்ம ஜாதிடா. அதான் நான் சொன்ன காக்கையெல்லாம் எந்திரிச்சு பாரதியை கண்டன தீர்மானம் போட்டுருச்சு, மாநாடு நடத்தி பாரதி பதறி எந்திரிச்சிட்டான். ஏய் என்ன நான் உங்களை வெள்ளாத்தானே பாசன் பண்ணப்பா, நீங்க ஏப்பா என்ன இப்படி திட்டுறீங்க அப்படின்னு. பாரதி நீ ரொம்ப தப்பா பேசிட்ட, புழுகி விட்ட நீ இப்படி, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. நாங்க எப்படி உன் ஜாதியா இருக்க முடியும்? ஒரு காக்க சத்தா ஓராயிரம் காக்க கூடி கத்துவோமடா, நீ மொத்த இனமும் சத்ததுக்கு ஒரு பையன் நீங்க அழலடா, நீங்க எப்படா என் ஜாதியில பிறந்திருப்பீங்க, நான் எப்படா உங்க ஜாதியா இருக்க முடியும்? பாரதி வெக்கி தலை குனிஞ்சு மறுபடியும் போய் படுத்துட்டான். அது மாதிரி புதியதோர் உலகம் செய்யவும் கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்ங்கிறான். உலகம் தழுவி போறான் யாரா? பாரதிதாசன். பொது உடைமை கொள்கை திசையிட்டும் சேர்ப்போம், புனிதமோடு எங்கள் உயிரென்ற காப்போம் தான். பொது உடைமை கொள்கை நம்மளை விடவா? ஏன் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன். யாரு? சீனா எந்திரிக்கிறான். அவன் அரேபு எந்திரிச்சு என் மொழி தெரியாதவன் பிசாசுன்ட்டான். பிரிட்டிஷ்காரன் என் மொழி தெரியாதவன் ஊமைன்ட்டான். அவன் ஒன்னும் தெரியாத அவன் ஊமை பயிலுன்ட்டான். அந்த நேரம் எங்க ஊரு ராமநாதபுரம் காஞ்ச மண்ணில் பிறந்தவன், அந்த மணவாளம்பட்டியில பிறந்த ஒரு மகிபாலம்பட்டியில பிறந்த கணியன் பூங்குன்ற எந்திரிச்சு இரு கரமும் வீசிட்டான். யாதும் ஊரே யாவரும் கேளீருன்ட்டான். எங்கள்ல இருந்து வந்ததான் கம்யூனிசம், பொது உடைமை, சித்தாந்தம் எல்லாம் போடா அப்படின்னு. அதை தான் என் தம்பி சொல்றான். ரெண்டு ஒண்ணுதான். தேசிய இனங்களின் உரிமைக்கு நிக்காதவன் ஜனநாயகவாதியாவே இருக்க முடியாதுங்கிறாரு லெனின். அடிப்படையில் அவன் ஜனநாயகவாதியாக இருக்க முடியாது, அவன் எப்படா கம்யூனிஸ்டா இருக்க முடியும் சொல்லிருக்காருல்ல. இதை இதை சொல்லாத நீ, இதை சொன்னீங்கன்னா கோச்சுப்பாங்க நம்ம ஆளுங்க. லெனின் சொன்னதெல்லாம் இப்ப நாங்க பொருத்த முடியாதுன்னு. லெனின் சொன்னதே பொருத்த முடியாதுன்னா நீங்க சொல்றது எங்க போய் பொருத்துறதுன்னு.
அது அதை விட்டுருவோம். ஏன்னா அது நாங்கள் நடந்து வந்த பாதை, அதனால அதெல்லாம் அதை விட்டுருவோம். இப்போ இது இது இதுல என்னன்னா, இதுல ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது ஒரு ஒன்றை சொல்வதற்கு இங்க பேசிய எல்லாம் என் தம்பி எல்லாம் சொன்னாங்க. என் தம்பி ராஜமுருகனும் வணிக படைப்பை செய்யணும்னு இல்லை, அதே மாதிரி என் தம்பி பாலாஜி சக்திவேலும் பெரிய வணிக படங்களை எடுக்கணும்னு இல்லை. அதை எடுத்த எல்லாத்துலேயும் ஒரு சமூக பார்வை இருக்கும். ஒவ்வொன்றும் அப்படிப்பட்ட படைப்பாளிகள் தான் இங்கே இருக்கிறாங்க. இப்போ அதுல சரவணனை எடுத்து பார்க்கும்போது, நீங்க அப்படி பார்க்கும்போது இப்ப நிறைய கவிதைகள் எழுதி வர்றோம், எல்லாமே கவிதைன்னு தான் பேரு. ஆனா சில கவிதை பளிச்சுன்னு இருக்கும். அது மாதிரி எத்தனையோ பாடல்களை எழுதியிருக்கிறாரு பாரதி, எத்தனையோ இந்த பாரதியில இப்ப பாரதிதாசன் எவ்வளோ எழுதியிருக்காங்க. ஆக சிறப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல முந்தைய படங்களை விட இது நின்று இவ்வளவு நேரம் பேசுறோம்னா இது ஆக சிறப்பா ஒரு பெரிய தாக்கத்தை அவசியமான ஒரு படை.